இதயத் துடிப்பு உங்களுக்காக எழுதப்பட்டது என்பதை நினைவில் கொள்க. ஆம், சிலர் உங்கள் இதயத்தை உடைக்கிறார்கள். அல்லாஹ்வின் விருப்பப்படி உங்களுக்கு எதிராக நடக்க அல்லாஹ் அனுமதித்தால் தவிர உங்களுக்கு எந்த தீங்கும் ஏற்படாது. உங்கள் வாழ்வின் நோக்கம் உங்களை பலப்படுத்துவதாக இருந்தது. அது அல்லாஹ்வின் மீது உங்கள் நம்பிக்கையை பலப்படுத்துவதாக இருந்தது. உங்களுக்கும் உங்கள் இறைவனுக்கும் இடையே உள்ள தொடர்பை பலப்படுத்துவதாகும். அவன் அதனை உங்களுக்கு ஒரு தண்டனையாக தரவில்லை. ஆனால் எதிர்காலத்திற்கு உங்களை தயார்படுத்தும் ஒரு வழியாக சோதனைகளை சந்திக்க வைக்கின்றான். நீங்கள் முன்னேற சில விடயங்கள் நடக்க வேண்டும். கவலை வேண்டாம், அல்லாஹ்வின் பொறுப்பில் விட்டுவிடுங்கள். எல்லாம் நன்மைக்கே. நீங்கள் முன்பு இருந்ததை விடவும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். அவனது திட்டத்தில் நம்பிக்கை இழக்க வேண்டாம்.